இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. முன்னாடி ஒரு சின்ன வறண்டா வந்துடும். ஒரு அட்டாச்சு பாத்ரூம், ஒரு காமன் பாத்ரூம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு முதல் மாடி வீடு. வாசல் வடக்கு பார்த்த வாசல். தண்ணி, கரண்ட்டு எல்லாமே செப்பரேட்டாக தான் கொடுத்துருக்காங்க. தண்ணி 24 மணி நேரம் வரும். கார்ப்பரேஷன் வாட்டர் இருக்குது. அது போக பைக் பார்க்கிங் இருக்குது, கார் பார்க்கிங் கிடையாது. வாடகை 7500 ரூபா வரும். அட்வான்ஸ் 50,000 ரூபா வரும். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை ஐயர் பங்களாவுக்கு பக்கத்தில் இருக்க பேங்க் காலனிக்கிட்ட வரும். மாட்டுத்தாவணிக்கு ஒரு 5 கிலோமீட்ரு வரும். பெரியாருக்கு போனீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்ரு வரும் இங்கேருந்து. வீடு மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம்தான். ரொம்ப மெயினான ஏரியா. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை 7500, அட்வான்ஸ் 50,000 ரூபா. வாசல் வடக்கு பார்த்த வாசல்.